230 ரூபா ஆலியால அம்பர்லா கலெக்ஷன் கேட்டுட்டே இருக்காங்க. நிறைய என்கொயரிஸ், எல்லாருக்கும் ஸ்டாக் அவுட் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. பட் இப்போ வந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஹோல்சேல் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட 230 ப்ரைஸ் பாயிண்ட்ல ஆலியா அம்பர்லா பாப்கார்ன் ஃபேப்ரிக்லாம் நீங்கள் வாங்கவே முடியாது.
ஒவ்வொரு
பிரிண்ட்டும் ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு டிசைனும் பாருங்க, சூப்பராக இருக்கும். எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து பிடிக்கல, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. 230 ருபீஸ்க்கு நீங்கள் நம்ம கிட்ட வாங்கி எக்ஸ்ட்ரா நீங்கள் மார்ஜின் வச்சு கூட தாராளமாக சேல் பண்ணலாம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஹோல்சேல் கூட நம்ம கிட்ட நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். நிறைய ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பீஸும் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வந்துட்டே இருக்கிறாங்க. ஸோ பார்த்த உடனே புக் பண்ணிடுங்க, ஓகேவா? ஏன்னா ஸ்டாக் அவுட்டில் போயிட்டு இருக்குது இந்த கலெக்ஷன். திரும்ப திரும்ப இது வந்து நான் தேர்ட் டைம் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் போடுறப்பவே நல்ல ரெஸ்பான்ஸ். 230 umbrella, 230 umbrella, 230 Alia umbrella, இதுதான் வந்து உங்களோட என்கொயரிஸாக இருந்துச்சு. இதில் வந்து நான் இது வரைக்கும் போட்டதை விட நியூ கலெக்ஷன்ஸும் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். சைஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் மட்டும் தான் அவைலபிள். பட் டபுள் எக்ஸல் இருக்கிறவங்க தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். ஸோ டபுள் எக்ஸல் எக்ஸல் இருக்கிறவங்க தாராளமாக வியர் பண்ணியிருக்கிற மாதிரியான குர்த்திஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்து டிசைன்ஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஆலியா பாப்கார்ன் அம்பர்லா 230 கண்டிப்பாக வாங்க முடியாத ஒரு ப்ரைஸு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு மார்ஜின் வச்சு கூட நீங்கள் சேல் பண்ணிக்கலாம்.
அந்த
அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி பீசஸ்லாம் வந்து நம்மக்கிட்ட மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். வெளியில் நீங்கள் ப்ரைஸ் பாயிண்ட் கம்பேர் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் 4 பீஸ், 5 பீஸ், 10 பீஸ், 13 பீஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட சேல் ஆகிட்டு இருக்குது. வாங்குறவங்க எல்லாமே வந்து 10 பீஸ், 15 பீஸ் அந்த மாதிரி தான் வந்து வாங்குறாங்க. ஸோ டக்குன்னு உங்களோட புக்கிங்கை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குவாலிட்டி இஷ்யூஸ் ஏதாவது வருமா, ரேஞ்ச் கம்மியாக இருக்கா, அந்த மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். Because நான் மார்ஜின் கம்மியாக வச்சிருக்கிறதுனால தான் கொடுக்குறேன்.
கம்மி ரேஞ்சில்
குவாலிட்டி இஷ்யூஸ் கண்டிப்பாக வராது. உங்களுக்கு பாருங்கள் ஒவ்வொரு பீஸும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் இப்போதைக்கு நமக்கு அப்டேட் ஆயிருக்கு. புது பிரிண்ட்ஸில் வந்து போட்டு விட்டுருக்காங்க. ஸோ எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் தாராளமாக.
சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். பாப்கார்ன் ஃபேப்ரிக்லாம் 230 அம்பர்லாம் கண்டிப்பாக ஆலியாலும் நீங்கள் வாங்க முடியாது. பட் நான் கொடுத்துட்ருக்கேன்.